ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஹைதராபாத்லேருந்து விசாகப்பட்டினம்க்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ airindiaexpress இந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்துட்டு hyderabad ஏர்போர்ட்ல இருந்து visakhapatnam airport போகிற வரைக்கும் உங்களுக்கு எப்படி, என்ன ப்ரொசீஜர், எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அந்த hyderabad ஏர்போர்ட்ல வெளியில இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டிங்கன்னா டிபார்ச்சர் ஏரியா இருக்கு. எல்லா காருமே இந்த இடத்துல தான் நிறுத்திட்டு அங்கேருந்து நம்ம வந்துட்டு மறுபடியும் செகண்ட் ஃப்ளோருக்கு இந்த மாதிரி எஸ்கலேட்டர்ல ஏறி மேலே போவோம். ஸோ ஆக்சுவலாக அந்த கார் இருக்கிறதே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். மறுபடியும் ஏறி மேலே வந்தால் Hyderabad Rajiv Gandhi International Airport maintained by G A R. So Hyderabad airport second ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்துட்டு நம்ம டிபார்ச்சர் ஏரியா இருக்கு. ஸோ உள்ள வந்துட்டோன்னே பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கே ஏபிசிடி அப்படின்னு நிறைய பார்க்கலாம். ஏர்லைன்ஸ் airindiaexpress வந்துட்டு ஜி செக்இன் ரோல இருக்கு. அதே மாதிரி ஆகாஷ் ஏர் ஜேலையும் சவுதி அரேபியா எம்லையும் இருக்கு. ஸோ நீங்க டக்குன்னு கடைசி நிமிஷத்துல கவுண்டர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அலைய தேவையில்லை. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு அந்த இதுல போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு நம்ம airindiaexpress counter நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். கவுண்டர் கிட்ட வந்துட்டோம். ஸோ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு எர்லி மார்னிங். ஸோ நம்ம இப்போ செக்இன்லாம் வந்துட்டு பண்றதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம பேக்கேஜ் ட்ரா பண்ணிட்டு நம்ம போர்டிங் கார்டெலாம் வாங்கிக்கலாம். ஸோ போர்டிங் கார்டெலாம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஒன்று தான். என்னன்னா, நீங்கள் ஹேண்ட் பேக்கேஜ் கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹேண்ட் பேக்கேஜோட சைஸ் நீங்கள் செக் பண்ணிக்கணும். Fifty six into thirty six into twenty three centimetre. So இந்த சைஸ்ல இருக்கணும். மேக்ஸிமம் வெயிட் ஒரு செவன் கிலோஸ் இருக்கணும். ஸோ இந்த ஒரு சைஸ் நீங்கள் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல டிராவல் பண்ணும் போது உங்க கேபின் பேக்கேஜ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம போர்டிங் கார்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் எல்லாமே முடிச்சக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நீங்க கேட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் ஷாப்ஸ் நீங்க பார்க்கலாம். உங்க ஃப்ளைட்டு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் டிலே இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்க ஏர்போர்ட்ல சும்மா தான் உட்கார போறீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஷாப்ஸ்க்கு நீங்க வந்துடலாம். ஆக்சுவலா பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். பட் யாருக்கெல்லாம் அங்கே வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பத்தாவதுக்கு tiffin express, idli factory, vada factory அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் லோக்கல் பிராண்ட்ஸும் நிறைய இங்கே வச்சிருக்காங்க. So desserts, ice creams of course காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் எனிவேஸ் நீங்கள் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல வந்து எந்த வகையும் கவலைப்பட தேவையில்ல. அனைத்து ஃபெசிலிட்டிஸும் இங்கே அவைலபிளாக இருக்கு. ஸோ நம்ம இப்போ டிராவலேட்டரில் நடந்து வேகமாக போய்கிட்டு இருக்கோம். hyderabad ஏர்போர்ட் வந்துட்டு ரொம்பவே பெரிய ஏர்போர்ட்டுங்க. ஸோ நம்ம வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம கேட் வந்துட்டு ஒன் ஒன் ஜீரோவில் இருக்கு. ஸோ அதனால நம்ம அதை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒன் ஒன் ஜீரோ வந்துட்டு கரெக்டாக கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு. ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டிருக்காங்க. ஸோ லிஃப்ட்ல இறங்கி நம்ம இப்போ ஆக்சுவலாக கீழே வந்துட்டோம். ஸோ கீழே வந்துட்டோன்னே இங்கே ஒன் ஜீரோ ஒன்ல இருந்து ஒன் ஒன் ஜீரோ வரைக்கும் இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைன் போர்டை பார்த்து நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஸோ நம்ம ஃப்ளைட் வேறு ஆக்சுவலாக பார்த்துட்டீங்கன்னா இங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி தான் நம்ம போனோம். ஸோ அவசர அவசரமாக நம்ம பஸ்ஸை பிடிக்க நம்ம ஓடி போயிட்டு இருக்கோம். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்துட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. கரெக்டாக அந்த ஃபைனல் கால் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஃபைனல் கால்னு அனௌன்ஸ் பண்ணுற டயத்துல தான் நம்ம வந்துட்டு அந்த பஸ்ஸையே நம்ம பிடிச்சிருக்கோம். ஸோ நம்ம இப்போ பார்க்கும்போது இங்கேருந்து ஒரு ஏடிஆர், அதுக்கப்புறம் ஒரு ஏர்பஸ், ரெண்டு வகையான இண்டிகோ ஏர்கிராஃப்ட் தெரிஞ்சது. அங்கே ஒரு airindiaexpress flight நிற்கிது ஃபுல்லாக ரெட் கலர்ல. ஸோ பக்கத்துல தான் போக போறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பஸ்ல இருக்க அந்த டிரைவர் எங்கேயோ நம்மளை கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. hyderabad ஏர்போர்ட் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்பவே பெருசு, சென்னை ஏர்போர்ட்டோட ரொம்பவே பெருசு. கரெக்டா வந்துட்டு இங்க அண்டர் கிரவுண்ட் டனல் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த டனல்குள்ளெல்லாம் வந்துட்டு நம்ம போயிட்டு இருந்தோம். ஸோ இதனாலேயே வந்துட்டு நீங்க சப்போஸ் hyderabadல ஒரு ஃபிளைட் நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோரே நீங்க வந்துட்டு ஏர்போர்ட்ல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க ஃபிளைட் வந்துட்டு கரெக்டா பில்டிங்ல இருந்து டைரக்டா வந்துட்டு ஒரு ஏரோ பிரிட்ஜ் வழியா போறதா, இல்லைன்னா நீங்க வந்துட்டு இந்த பஸ்ஸை பிடிச்சிட்டு ரொம்ப தூரம் உங்க ஃபிளைட்டை நிப்பாட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவுமே டீட்டெயில்ஸ் தெரியாது. ஸோ அந்த மாதிரி டயத்துல நீங்க வந்துட்டு ஹரிபரியில போகாம நீங்க ரிலாக்ஸ்டா போறீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோர் போனாதான் நீங்க போக முடியும். ஸோ நம்ம கரெக்டாக வந்துட்டு அந்த airindiaexpress flight முன்னாடியே வந்தாச்சு. ஸோ இப்போ airindiaexpress ஃபிளைட்ல நம்ம வந்துட்டு இந்த ஒரு சின்ன படியில தான் நம்ம ஏற போறோம். ஸோ ஸ்டெப்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க வந்துட்டு சப்போஸ் என்ன மாதிரி ஒரு ரோலர் கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா ரோல் பண்ணிட்டு அந்த பேக்கை நீங்க தள்ளி போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஃப்ளைட்டுக்குள்ள நுழையிற போத பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் வியூ இதுதான். ஸோ ஃப்ளைட்டுக்குள்ள உட்காந்துட்டு நம்ம ஃப்ளைட் இப்போ தயாராகிடுச்சு.
यदि आप मुख्य निकास के बाद किया जाना चाहिए और सामान्य परिस्थिति में इसे पर और दो द्वार विमान के अगले हिस्से में है। याद रहे आप सुरक्षा निर्देश the evacuation flow. If you jacket must be used only during an emergency water landing and after the lights are located at all exits.
நம்ம ஃப்ளைட் இப்போ வானத்தில் பறந்துட்டு இருக்க. hyderabad ஏர்போர்ட்ல இருந்து takeoff பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்துட்டு இப்போ விண்டோ சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்டோ சீட் பக்கத்தில் உட்காந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். மிடில் சீட்ல யாருமே உட்கார்றதுனால இது கொஞ்சம் நம்மளுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எக்கானமி கிளாஸ்ல வந்துட்டு இதுதான் உங்களோட இன்டீரியர் வியூ. ஸோ மே ஆகாயத்தில் பறக்கும் போது இந்த வியூ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிட்ட கிட்ட தான் இருந்தது ஆக்சுவலாக. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சீட் நல்லாவே பின்னாடி சாயும். ஸோ அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லாங் லாங் ட்ராவலில் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் போக முடியும். Please fasten seat belt while seated, life jacket under your seat. கீழே பார்த்துட்டிங்கன்னா வழக்கம் போல் டனுபி துபாயோட ரியல் எஸ்டேட் advertisements போட்டிருக்காங்க.
Before our scheduled departure time. Passengers refuel and be on our way. Thank you for your attention. Take care and hope to see you soon. Have a great day. Bye-bye.
Air India எக்ஸ்பிரஸோட boarding கார்டோட பேக் சைடு தான் இது. அதோட சிம்பிள். ஆக்சுவலாக லெக்ரூம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. பட் ஏர் இந்தியாவோட airindiaexpress கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. பட் ஏர் இந்தியா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். லெக்ரூம் பொறுத்த வரைக்கும் ஏர் இந்தியா கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்கும் airindiaexpress விட. ஸோ நமக்கு முன்னாடி இருக்க சீட்டில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெனு கார்டு கொடுத்துட்டாங்க. நீங்கள் சப்போஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மெனு கார்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் வந்துட்டு அந்த விலை மதிப்புலாம் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கப் நூடுல்ஸே தருவாங்க. ஸோ அதே மாதிரி கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி அந்த வாமிட்டிங் பேக் இருக்கும். மக்களே மக் சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு வானத்தில் பறக்கும் போது அந்த வாமிட் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி பேக் இருக்கும். அதை எடுத்து அதில் நீங்கள் வாமிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதை டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். So no need worry about that. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி landing. சப்போஸ் ஃபிளைட் வந்துட்டு இப்போ தரையில இல்லைன்னா தண்ணியில லேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மொத்தம் எட்டு எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கும். அதுல இருந்து எப்படி வெளியில தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா போட்டிருக்காங்க. முக்கியமா ஆக்சிஜன் மாஸ்க் எப்படி நீங்க அவைல் பண்ணிக்கிறது, எப்படி லைஃப் ஜாக்கெட் போடுறது, எப்படி சீட் பெல்ட் போடுறது, இந்த எல்லா டீட்டெயில்ஸும் கிளியரா போட்டிருக்காங்க.
हमें आशा है कि आपके साथ आनंददायक रहे। अतिथियों से निवेदन है कि वे अपने स्थान पर लौट जाएं, अपनी सीट सीधी कर लें, सीट बेल्ट बांध लें, ट्रे टेबल बंद कर लें और अपनी विंडो सीट्स ओढ़ लें। आपसे निवेदन है कि अपने इलेक्ट्रॉनिक उपकरण बंद कर लें या एयरप्लेन मोड में रख लें। इस समय शौचालय का प्रयोग वर्जित है। आपातकाल Put your seat in an upright position, fasten your seat belt, secure your tray table and keep your window shades open. Please ensure any portable electronic devices are switched off or in airplane mode. Please do not use the lavatory. Removing a life jacket, except in the case of an emergency, or taking a safety information card is strictly prohibited. Thank you.
So உங்களுக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா ஏசி வெண்ட் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு பட்டன் இருக்கும். சப்போஸ் அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஏர் ஹோஸ்டஸ் உங்ககிட்ட வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. So make use of it. So இப்போ நம்ம விசாகப்பட்டினத்தில் நம்ம ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது. ஸோ hyderabadல நம்ம பறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபுல் சன்லைட் இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு கண்ணில் வந்துட்டு அடிச்சுது. கூலிங் கிளாஸ் போடாமல் நம்ம விண்டோ வழியாக எதுவுமே பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா வெளியில வெளிச்சமா இருந்தது. இங்கே நம்ம hyderabadல இருந்து visakhapatnam கரெக்டாக தரையிறங்கமாக பார்த்துட்டீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி க்ளவுடியாக இருந்தது. ஸோ க்ளவுடி அப்படின்றப்ப பார்த்துட்டிங்கன்னா விசிபிலிட்டி எதுவுமே இருக்காது. நல்ல சன்லைட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு செம வீடியோ வரும். சன்லைட் இல்லை அப்படின்னா இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக மங்கலாக தான் வீடியோ வரும். ஸோ அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ visakhapatnam ஏர்போர்ட்ல தரையிறங்கும் போது பார்த்துட்டீங்கன்னா hyderabad ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்ம வந்துட்டு visakhapatnam ஏர்போர்ட்லேயே நம்ம வந்துட்டு தரை இறங்கணும். ஸோ தரை இறங்கினதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உடனே வந்துட்டு ஃப்ளைட்லேருந்து எல்லா பேருமே வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸோட அந்த எக்கானமி கிளாஸ் சீட்ஸ் எல்லாமே பிளாக் கலர்ல இருக்கும். நடுவில் எமர்ஜென்சி எக்ஸிட்ல இருக்க சீட் மட்டும் கொஞ்சம் ஆரஞ்சு கலர்ல இருக்கும். ஸோ நம்ம இப்போ விசாகப்பட்டினமோட டெர்மினல் பில்டிங் அரைவல் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஸோ welcome to vizag அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்துட்டு ஏர்போர்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே வந்துட்டோடனே முதல் வேலையாக நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஒரு செக்இன் பேகேஜ் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு எந்த கவுண்டரில் எந்த கேட்டில் இந்த வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவியில் போட்டிருப்பாங்க. அந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு டக்குன்னு வந்துட்டு செக்இன் பேகேஜ் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இது சின்ன ஏர்போர்ட் தான். ஸோ பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளைட்ஸ் இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. vizag ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து கிளம்பி வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. Air India Express I five two nine Hyderabad, இதுதான் நம்ம ட்ராவல் பண்ண வந்த ஃப்ளைட்டு. ஸோ இங்கே வெளியில் வந்துட்டோன்னே பார்த்துட்டீங்கன்னா உடனே எல்லா வகையான அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் போட்டிருக்காங்க ஃப்ளாட்டு சம்மந்தமாக. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அந்த வைசாக்ல வந்துட்டு மக்கள் ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவங்களோட கல்ச்சர்ஸ், ட்ரெடிஷன்ஸ், அவங்களோட அந்த டான்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த ஸ்கல்ப்சர்ஸாக வந்துட்டு அங்கே செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த hyderabad ஏர்போர்ட்டோட அந்த அரைவல் ஏரியா. ஸோ ஓகே, வெளியில் வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா உள்ளேயே வந்துட்டு இந்த டாக்ஸி கேப்ஸ் இருந்துச்சு, மணி எக்ஸ்சேஞ்ச் கவுண்டர்லாம் இருந்தது. சப்போஸ் நீங்கள் இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ் வச்சுருந்தீங்கன்னா ஃபார் கமிஷனுக்கு அவங்க வாங்கிப்பாங்க. அரக்கு வேலி காஃபி, ஆக்சுவலாக வந்துட்டு அரக்கு வேலி காஃபி வந்துட்டு visakhapatnam கொஞ்சம் ஃபேமஸான ஒரு பிராண்ட் ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் ஏர்போர்ட் உள்ளே வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஏர்போர்ட் விட்டுட்டு எக்ஸிட் ஆகிட்டு வெளியில போக போகிறோம். ஸோ வெளியில வந்துட்டு உங்களுக்கு நிறைய சைன் போர்ட்ஸ் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதாவது சப்போஸ் யாராவது ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் சிட்டிக்கு நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் தேர்டு லேனில் உங்களுக்கு வந்துட்டு பஸ் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ கரெக்டாக தேர்ட் லைன் போயிருங்க. அரைவல் ஏரியாவிலேருந்து நீங்கள் தேர்ட் லைன் போனீங்க அப்படின்னா அந்த ஏபிஎஸ்ஆர்டிசி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பஸ் வரும். ஸோ அங்கே நீங்கள் போகலாம். ஸோ அதை நான் காமிக்கிறேன் வீடியோவில். ஸோ இங்கேருந்து தான் வெயிட்டிங் ஏரியா. எப்படியே மழைலாம் வந்துச்சுன்னா இங்கே அப்படியே வெயிட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ ஏர்போர்ட்டோட எக்ஸ்டீரியர் வெளியில் வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே செம கூட்டமாகவே இல்லை. யூஸ்வலாக வந்துட்டு டெல்லி பாம்பே ஏர்போர்ட்லாம் எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். பட் இது லோக்கல் ஏர்போர்ட் vizagairport வந்துட்டு visakhapatnam ஏர்போர்ட் வந்துட்டு ஓவர் க்ரௌடோட இல்லாமல் நல்லா பீஸ் பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இங்கேயே பாத்வே போட்டிருந்தாங்க. ஊபர், ஓலா பிக்கப் ஜோன்லாம் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். Only drop and pickup, maximum halt three minutes, மூணு நிமிஷம் தான். அதுக்கப்புறம் பிக்கப் ட்ராப் அதிலே பண்ணிக்கணும். ஸோ ஐநூறுரூவா பெனால்ட்டிலாம் போட்டிருந்தாங்க. இங்கே ஒரு ஆட்டோ ரிக்ஷா பார்த்தேன். ஸோ இந்த ஷேர் ஆட்டோலேயே நம்ம வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து சிட்டிக்கு போயிடலாம் போல. ஒரு பஸ் ஸ்டாப் இங்கே இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டு ஒரு சின்ன டாக் இருக்குது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பஸ் வந்துச்சுன்னா அதில் ஏறி கிளம்பிடலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஓலா ஊபர் சர்வீசஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.